இந்த மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன வாங்கியிருக்கு அப்படின்றத நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சந்தையில் வாங்குனது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குனது. சின்ன டிப்ஸ் வந்து சேவிங் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கும்போது சில பொருட்கள் வந்து நல்ல ஆஃபரில் போய்ட்ருக்கும். அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக தேவையாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நீங்கள் ஆஃபரில் போகிற பொருட்கள் பார்த்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பைசா வந்து சேவ் ஆகும். அந்த மாதிரி சந்தையில் வந்து உங்களுக்கு சிலது வந்து ரேட் ரொம்பவே கம்மியாக கிடைக்கும். சந்தையில் வந்து படி கணக்கு, கிலோ கணக்கு கிடையாது. இது எல்லாமே சந்தையில் வாங்குனது. வெல்லம் வாங்கியிருக்கேன், அப்புறம் முந்திரி, திராட்சை வாங்கியிருக்கேன், பாதாம் பருப்பு, அப்புறம் இது வந்து செகப்பு அவல். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படி கணக்கு. முந்திரி திராட்சை தவிர மற்றது எல்லாமே படி கணக்கு தான். இது வந்து வெங்காய வத்தல் சொல்வோம்ல, அது எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த வெங்காய ஃப்ளேவர் ஃப்ளேவரோட. அப்புறம் இந்த அப்பளம் பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. இதுவும் சந்தையில் தான் வாங்குனது. நான் ஒரு அஞ்சு பேக்கெட் அப்படி எடுத்திருந்தேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா புட்டரிசி, அப்புறம் வந்து கடுகு, இது வந்து ராகி சேமியா, கேழ்வரகு சேமியா, அப்புறம் வந்து ரஸ்க்கு, இது வந்து கல்பாசி, அப்புறம் வந்து இது நைலான் ஜவ்வரிசி, அது வந்து பட்டாணி, அப்புறம் வந்து மக்ரூன்னு சொல்லுவோம்ல அது, அதாச்சும் பாஸ்தா. இது எல்லாமே வந்து சந்தையில் வாங்குனது. இது வந்து எல்லாமே சூப்பர் மார்க்கெட்டில். இது வந்து மினிட் மேட் அந்த ஜூஸ் பாட்டில், மேங்கோ ஃப்ளேவர் எடுத்திருந்தேன். அப்புறம் வந்து வெண்ணெய் வாங்கியிருந்தேன், பட்டர், அமுல்து, அப்புறம் சீஸு. இது வந்து கார்லிக் ஹெர்ப்ஸ் போட்ட பட்டர், அது வந்து பிளெயின் பட்டர். இது வந்து நம்ம கா கார்லிக் பிரெட் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிடும்போது. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டை பேக்கெட்டு, அதுக்கப்புறம் ரீஃபண்ட் ஆயிலு. இது வந்து பச்சை வேர்க்கடலை, உரிச்ச வேர்க்கடலை, நம்ம சட்னி அந்த மாதிரி செய்யறதுக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் உடச்சக்கடலை. இது வந்து எல்லாமே ரிலையன்ஸ் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன் நான், சூப்பர் மார்க்கெட்டில். அப்புறம் ஆப்பிள், நேந்திரம், ஆரஞ்சு, மாதுளை பழம் வந்து இது நாலு தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த வேஃபர் பிஸ்கெட் சாக்லேட் ஃப்ளேவர் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பேரிச்சம்பழம், செஷ்வான் சட்னி அந்த நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு நூடுல்ஸ் செய்யறதுக்காக. இது மரச்செக்கு தேங்காய் எண்ணெய்.
ப்ரெட்டு பேக்கெட்டு. நம்ம இந்த மாதிரி ப்ரெட்டு, பட்டர் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா பசங்க சட்டுன்னு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் இது வந்து பாப்கார்ன் வந்து ரெண்டு பேக்கெட் வாங்கியிருந்தேன். சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாம் இந்த பாப்கார்ன் வீட்டில் இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் இது வந்து வாஷிங் மிஷினுக்கு துணி துவைத்து துவைக்கிறதுக்கான அந்த வாஷ் வாஷிங் டிட்டர்ஜென்ட்டு. அப்புறம் இது வந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு அந்த லிக்விடு. இது வந்து ஆஃபர் வந்து ஒன் ப்ளஸ் ஒன் வந்து இருந்தது. My home அப்படின்ட்டு ஒரு புது பிராண்டு, லெமன் ஃப்ளேவரில் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த பிராண்ட் வாங்கியிருக்கேன். அப்புறம் டீ தூள். அப்புறம் இது ஃபார்ச்சூன் அந்த சப்பாத்தி மாவு, கோதுமை மாவு, இதுவும் ஆஃபரில் இருக்குது ரிலையன்ஸில் இப்போது. சேமியா பேக்கெட்டு. இது வந்து இடியாப்பம், அப்புறம் புட்டு கூட செய்யலாம்னு நினைக்கிறேன் இந்த மாவில். இது வந்து வெள்ளை சோள மாவு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, நாகா ரவை. ரிலையன்ஸில் வந்து இப்போ நல்லாவே ஆஃபர் போயிட்டுருக்கு மளிகை சாமானில். பழம் வந்து நேந்திரம் பழம் ரொம்பவே ரேட் கம்மியாக இருக்குது. நான் வாங்கின சந்தை வந்து இதுதான். சந்தைனா ரொம்ப பெரிய சந்தையில் மாதத்துக்கு ஒரு தடவை போடுவாங்க. எல்லா பொருட்களுமே வந்து படிக்கணக்கில் தான். இந்த மாதிரி வாங்கும்போது நம்மளுக்கு வந்து பைசா நல்லாவே சேவ் ஆகிருக்கும். அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் எப்பவுமே வீட்டில் எது இருக்குது இல்லைன்னு பார்த்து லிஸ்ட்டு போட்டு போகும்போது உங்களுக்கு தேவையில்லாத பொருட்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வர மாட்டீங்க. நம்ம அடுத்த ஒரு வீ வீடியோவில் மீட் பண்ணலாம். Take care, bye.